நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கள்ளக்குறிச்சி விஷசாராயம் சம்பவம் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருந்தது. அதுக்கு முக்கிய காரணம் இதுல உயிரிழந்த அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் எல்லாமே ஏழை எளிய மக்கள். இவங்களால அரசு வழங்குற மதுபானத்தை அதிக விலை கொடுத்து வாங்க முடியல. சோ அதனாலதான் சீப்பா கொடுக்குற சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு உயிரிழந்திருக்காங்க. அதனால இவங்களுக்கு மலிவான விலையில அரசு வந்து டெட்ரா பேக்ல வந்து மதுபானம் வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி குரல் எழுந்திருக்கு. இந்த குரலுக்கு பல்வேறு தரப்புல இருந்து எதிர்ப்புகளை வந்து கிளம்பி இருக்கு. முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இதே மாதிரி விஷசாராயம் சம்பவத்துல பலர் வந்து உயிரிழந்தாங்க. அதுக்கு அரசு நூறு மில்லி லிட்டர் டெட்ரா பேக்ல பதினஞ்சு ரூபா ரேட்டுக்கு வந்து மதுபானத்தை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த திட்டம் கொஞ்ச நாட்கள்ல வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. சோ அந்த திட்டத்தை மறுபடியும் இப்ப தமிழக அரசு வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு மதுவிலக்குத்துறை அமைச்சர் muthusamy என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்துல பூரணமாவே மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சரோட ஆசை. ஆனா இப்ப இருக்க சூழ்நிலைக்கு அதை வந்து நம்மளால கொண்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் துரைராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பக்கத்துல இருக்க ஆந்திரா, கேரளா, கர்நாடகால வந்து மது விற்பனை நடந்துட்டு வருது. அப்படி இருக்கும்போது தமிழகத்துல மட்டும் எப்படி கட்டுப்பாட்டுல கொண்டு வருது? அதனால தமிழக அரசு வந்து மதுபானத்தை வந்து மலிவான விலையில கொடுக்கறதுக்கு வந்து இப்ப பரிசீலனை பண்ணிட்டு வராங்க. மதுவை உற்பத்தி செய்யற நிறுவனங்களும் டெட்ரா பேக்ல மதுவை தயாரிக்கிறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வந்து கேட்டிருக்காங்க. சோ அதனால மதுபானத்தை வந்து குறைவான ரேட்ல கண்ணாடி பாட்டில கொடுக்கலாமா இல்ல பிளாஸ்டிக் பாட்டில கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பரிசீலனை பண்ணியிருக்கோம். பிளாஸ்டிக் பாட்டில கொடுக்கறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி பரிசீலனை செய்யப்பட்டிருக்கு. சோ இப்போதைக்கு தமிழகத்துல மலிவான ரேட்ல மதுபானத்தை கொடுக்கிற பரிசீலனை ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கு. கூடிய சீக்கிரம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.